அல்லேலூயா. அடுத்து வாசிங்க ஏசாயா 41ஆம் அதிகாரத்துல 13ஆம் வசனம். ஏசாயா 41ஆம் அதிகாரத்துல 13ஆம் வசனம்.
உன் தேவனாய் இருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன்.
வலது கையை பிடித்து பயப்படாதே. கவனிங்க, நல்லா கூட ஆண்டவர் செய்தியோட தலைப்பு என்னன்னா துணை நிற்கிறேன். அல்லேலூயா. ஆண்டவர் நமக்கு இருந்தாரு, துணையா இருக்கிறாரு. பல விதமான கவலையோடு ஒரு பயத்தோடு இந்த உலகத்துல நீங்க நானும் வாழ்ந்துட்டு இருக்கலாம். பல விதமான பயமும் கவலையும், நமக்கு யார் துணையா இருப்பா, நமக்கு யார் உதவியா இருப்பான்னு சொல்லிட்டு தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் நல்ல நமக்கு துணையாக இருக்கிறார். அல்லேலூயா. இந்த பூமியில அவர் மட்டும்தான் நல்ல நமக்கு துணையாளர். எந்த சூழ்நிலையிலும் கூட நமக்கு அவர் உதவி செய்யக்கூடிய உதவியாளராக கர்த்தர் நமக்கு இருக்கிறார். அப்ப உங்களுக்கு எனக்கும் அநேக பயங்கள், கவலைகள், என்ன செய்வோம், யார் உதவி செய்வா, யார் நமக்கு துணையா இருப்பா, யார் நமக்கு சப்போர்ட் பண்ணுவான்னு நினைக்கலாம். ஆண்டவர் மட்டும்தான் நல்ல துணையாளர். எந்த சூழ்நிலையும் கூட நமக்கு உதவி செய்ய அவரால் முடியும். அதே போல இந்த உலகத்துல நமக்கு துணையே இல்லையே, உதவி செய்வதற்கு யாருமே இல்லையே நான் அப்படின்னு சொல்லி பலவிதமான நெருக்கத்தை நீங்க இருக்கலாம். தேவ பிள்ளைகளே, நமக்கு துணையா இருப்பேன், நான் உனக்கு உதவி செய்வேன், நான் பார்த்துக் கொள்வேன் அப்படின்லாம் எத்தனையோ மனிதர்கள் சொல்லுவாங்க. அவங்க நமக்கு முன்னாடி பார்த்தா சில சூழ்நிலைகள் வரும் பொழுது காணாம போயிடுவாங்க. தேவ பிள்ளைகளே, நமக்கு கர்த்தர் மட்டும்தான் துணையாளர். அவர் மட்டும்தான் நம்மை விடுவிக்க முடியும். எந்த சூழ்நிலையும் நமக்கு துணையா இருக்க முடியும். அப்ப நீங்கள் நானும் யார் கைவிட்டாலும் சரி, யார் மறந்தாலும் சரி, யார் நம்ம கூட இருந்தாலும் சரி, யார் இல்லாம போனாலும் சரி, கர்த்தர் நம்ம துணையா இருக்கிறார். அல்லேலூயா. அதை நீங்க எடுத்து வாசிங்களே, சங்கீதம் 40ஆம் சங்கீதம் 17ஆம் வசனம். சங்கீதம் 40:17.
நான் சிறுமையும் எளிமையுமானவன், கர்த்தரோ என்மேல் நினைவாயிருக்கிறார்.
நான் சிறுமையும் எளிமையுமானவன், கர்த்தரோ என்மேல் நினைவாய் இருக்கிறார்.
தேவரீர் என் துணையும் என்னை விடுவிக்கிறவருமாயிருக்கிறீர்.
தேவரீர் என் துணையும். கவனிங்க, அவர் நம்ம துணையும் நம்மளைய விடுவிக்கிறவரான தேவனா இருக்கிறார். எந்த சூழ்நிலையும் நமக்கு அவர் துணையா இருக்கிறாரு. உங்களால ஒரு வேளை இந்த இருந்து விடுதலை எப்படி யார் கொடுப்பா, யாருக்கு விடுவிக்க முடியும் அப்படின்னு ஒரு வேளை சூழ்நிலை இருக்கலாம். அவர் தான் நம்மளை விடுவிக்க முடியும். நீங்க எந்த சூழ்நிலையும் சரி, நம்ம அதை குறித்து பயப்படவே கூடாது. அதே சங்கீதம் 33ஆம் சங்கீதம் 20ஆம் வசனம் படிங்களே. சங்கீதம் 33:20.
நம்முடைய ஆத்துமா கர்த்தருக்கு காத்திருக்கிறது.
நம்முடைய ஆத்துமா கர்த்தருக்கு காத்திருக்கிறது, அவரே நமக்கு துணையும்.
அவரே நமக்கு துணையும் நமக்கு கேடகமுமானவர்.
கவனிங்க, நமக்கு அவர்தான் கேடகம், அவர்தான் நமக்கு துணை. இந்த பூமியில நம்ம எவ்வளவு நாள் வாழும்னு தெரியாது. வாழக்கூடிய நாட்கள் முழுவதும் அவர்தான் நமக்கு துணையா இருக்கிறார். நான் எப்பவுமே வெளியில கடந்து போகும் பொழுது, வெளியில கடந்து போய் ஜெபம் பண்ணிட்டு தான் கடந்து போவேன். எத்தனை பேருக்கு பழக்கம் உண்டு? எங்க போனாலும் ஜெபிச்சுட்டு போகக்கூடிய பழக்கம் எத்தனை பேருக்கு உண்டு?
வீட்டை விட்டு வெளியில போனாலும் ஜெபம் பண்ணிட்டு தான் வெளியில போவேன். உள்ள வரும் பொழுதும் ஜெபம் பண்ணிட்டு தான் உள்ள வருவேன். அப்படிதான் ஒவ்வொரு நாளும் செய்வேன். அதே போல ஒவ்வொரு காரியத்துக்கும் ஆண்டு சமூகத்துல ஜெபம் பண்ணுவேன். ஆண்டவரே என் கூட வாங்கப்பா அப்படின்னு சொல்லி. இப்ப தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்துல துணையுமானவரா இருக்காரு. ஒரு ஆபத்து வரும் பொழுது நீங்க நம்ப வேண்டியது மனுஷனை இல்ல, ஆண்டவரை தான் நம்பணும். ஒரு ஆபத்து வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு எனக்கு பல விதமான ஆபத்துகள் வரும். அப்ப நமக்கு அவர்தான் அடைக்கலம். அவர் ஆபத்து வரும்போது அடைக்கலமா அவர் இருப்பார். நமக்கு ஒரு உதவி வருது, ஒரு பண தேவை இருக்குது, ஒரு வியாதி வந்துருச்சு, அப்ப ஏதோ சொல்ல வந்துருச்சு அப்படின்னா நமக்கு அவர்தான் அடைக்கலம். ஒரு ஆபத்து வருதுன்னா நீ தேவ பிள்ளைகளே, இந்த ஆபத்து வரும் பொழுது நம்ம இயேசுவே துணையா இருக்கிறியாப்பா, எனக்கு கேடகமா இருக்கிறியாப்பா, என்னை விடுவிக்கிற தேவனா இருக்கிறீ கர்த்தாவே அப்படின்னு சொல்லி நீங்க கூப்பிட்டீங்கன்னா நிச்சயமா தேவன் நமக்கு அந்த ஆபத்துல நம்மளை விடுவிக்கிற தேவனா இருக்கிறாரு. அதே சங்கீதம் 94:17 படிகளே.
கர்த்தர் எனக்கு துணையாய் இராவிட்டால் என் ஆத்துமா சீக்கிரமாய் மௌனத்தில் வாசம் பண்ணி இருக்கும்.
என் ஆத்துமா சீக்கிரமாய் கவனிங்க. அப்ப நம்முடைய ஆத்மாவுக்கு கர்த்தர் தான் நம்முடைய ஆத்மாவுக்கு, நம்ம குடும்பங்களுக்கு, நம்ம பிள்ளைகளுக்கு அவர் தான் துணையா இருக்கிறார். அவர் துணையா இராவிட்டால் நீங்கள் நானும் பாத்தீங்கன்னா ஒரு வேளை தேவ பிள்ளை ஒரு வேளை மறைச்சிருப்போம். எத்தனையோ சூழ்நிலைகள் வந்திருக்கு நமக்கு. ஆண்டவர் பாருங்க தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் அவர் தான் துணையா இருக்கிறார். நம்ம அவர் மாத்திரம் துணையா இல்லை அப்படின்னா நம்ம ஆத்மா எப்பவோ மௌனமா இருக்கும். ஒருவேளைக்கு நம்ம பூமியில இருப்போமானே தெரியாது. அப்ப நமக்கு அவர்தான் ஆபத்துல நம்ம ஆத்மாவுக்கு, நம்ம பிள்ளைகளுக்கு, நம்ம குடும்பங்களுக்கு எல்லாத்துக்குமே அவர்தான் துணையா இருக்கிறார். அதே நீங்க ஏசாயா 50:7 படிகளே. ஏசாயா 50:7, ஏசாயா 50:7, ஏசாயா 50:7.
கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு துணை செய்கிறார்.
கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு துணை செய்கிறார், ஆகையால் வெட்கப்படேன்
ஆகையால் நான் வெட்கப்படேன், நான் வெட்கப்பட்டு போவதில்லை என்று அறிந்திருக்கிறேன்.
என்று அறிந்திருக்க. கவனிங்க, ஆகையால் என் முகத்தை கவனிங்க.
ஆகையால் என் முகத்தை கற்பாறையை போலாக்கினேன்.
கர்த்தர் நமக்கு துணையா இருப்பதனால உங்களை என்னையும் ஒரு நாளும் வெட்கப்பட விடவே மாட்டார். அல்லேலூயா. எந்த மனுஷன் முன்னாடி எந்த சூழ்நிலையிலும் எவ்வளவு ஆபத்து வரும் பொழுது அவர் மாத்திரம் துணையா நீங்க தேவ பிள்ளைகளை அவரை ஏற்றுக்கொண்டீங்கன்னா உங்களை வெட்கப்படவே விட மாட்டார். இன்னைக்கு நீங்கள் நான் வெட்கம் அனுபவிப்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? அவரை நீங்க துணையா ஏற்றுக்கொள்ளல. இந்த ஊழியத்துல இந்த ஊர்ல நம்ம 2 வருஷமா சபை நடத்துறோம். நமக்கு அவர் மட்டும்தான் துணையா இருக்கிறார். அவர் உங்களை எல்லாம் உருவாக்கி வச்சிருக்கிறாரு. கர்த்தருக்காக நீங்க கொடுக்கக்கூடிய காரியங்களை வச்சு இந்த காரியம் ஒவ்வொரு இந்த ஊழியங்கள் எல்லா காரியங்களும் தேவன் நடத்திட்டு இருக்கிறார். அப்ப ஆண்டவர் பாருங்க, நம்மளை வெட்கப்படாத படிக்கு எந்த மனுஷங்க முன்னாடி, பிசாசு முன்னாடி ஆண்டவர் வெட்கப்படாத படிக்கு நடத்துவதற்கு காரணம் என்னன்னா அவர் நமக்கு துணையா இருக்கிறார். அல்லேலூயா. அதுதான் உண்மை. ஆண்டவர் ஒரு நாள் நமக்கு துணை அவர் மட்டும்தான். நீங்களாம் அப்படி நினைக்கணும், அப்படிதான் நினைக்கணும். ஆண்டவரே எனக்கு துணை யாரும் கிடையாதுப்பா. ஒரு ஆபத்துல ஒரு சோதனம், ஒரு வியாதி வரும் பொழுது, ஒரு நெருக்கடி வரும் பொழுது, ஒரு போராட்டம் வரும் பொழுது, அவர் நீங்க மட்டும்தான் ஆண்டவர் துணை அப்படின்னு சொல்லி பாருங்க. தேவ பிள்ளைகளே, அது விடுவிக்கிற தேவனாக இருக்கிறாரு. அதே நீங்க சங்கீதம் 63ஆம் சங்கீதம் 7ஆம் வசனம் எடுத்து பாருங்களே. சங்கீதம் 63:7.
நீர் எனக்கு துணையாய் இருந்ததினால் உமது செட்டைகளின் நிழலிலே களிகூருகிறேன்.
கவனிங்க, அவருடைய சட்டைகளிலே நம்ம களி கூறுறோம். ஏன்னா அவர் நம்ம துணையா இருக்கிறார். கவனிங்க, அப்ப பாத்தீங்கன்னா அந்த கோழி பாத்தீங்கன்னா தன்னுடைய குஞ்சுகளை பாத்தீங்கன்னா எத்தனை நாள், 21 நாள் நினைக்கிறாங்க. 21 நாள் அடகாத்து முட்டை அடகாத்து தான் குஞ்சுகளை அப்படியா பாதுகாக்கும். ஒரு கழுகு வருது, ஒரு காக்கா வருது அப்படின்னா தேவ பிள்ளைகளே அந்த குஞ்சுகள் பாத்தீங்கன்னா நேரா ஓடி போய் தன்னுடைய தாயோடைய இரவுக்குள்ள அப்படியே உள்ள போய் ஒண்டிக்கும். அது அப்படியே இரவு மூடி பாதுகாத்துக்கும். அது அப்படிதான் ஆண்டவர் நமக்கு துணையா இருந்து நம்மளைய அப்படித்தான் பாதுகாக்கிறார். நம்மளுடைய பலமோ நம்மளுடைய பராக்கிரமமோ கிடையாது. ஒரு ஆவினாலே நம்மளை ஒவ்வொரு நாளும் நம்மளை நடத்துறாரு, போஷிக்கிறாரு, நம்ம துணையா இருக்கிறார். அப்படிதான் நினைக்கிறோம் ஆண்டவரே. அப்ப நம்ம பாருங்க, நீங்க அநேகர் ஆலயத்துக்கு வாரோம். கவனிங்க, இந்த ஆராதனை சொன்ன பிரகாரம் தான் நம்ம 5 மணிக்கு அதிகாரம் ட்ரெயின் அப்படின்னா இத்தனை மணிக்கு முழிப்போம், இத்தனை மணிக்கு முழிச்சு கிளம்புவோம். சீக்கிரமா முழிச்சு தேவையானதெல்லாம் எடுத்து வைப்போம். 5 மணிக்கு நமக்காகவே ட்ரெயின் ஒரு நிமிஷம் கூட இருக்காது. அல்லேலூயா. நமக்காக ட்ரெயின் ஒரு நிமிஷம் கூட இருக்காது. நம்ம சூழ்நிலைக்காக ட்ரெயின் நிக்கவே நிக்காது. 5 மணி ஆச்சுன்னா பாட்டில் வந்து ட்ரெயின் எடுத்துருவோம். அப்ப அதே போலதான் ஆலயம் அப்படிதான். ஆலயத்தில் நமக்கு 9 மணியோ எத்தனை மணியோ ஆலயமோ என்ன சூழ்நிலையோ அதெல்லாம் கர்த்தருக்கு முன்னாடி அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆண்டவரே, நம்ம சீக்கிரமா நம்ம ஆலயத்துக்கு வர்றதுக்கு முயற்சி பண்ணணும். ஆண்டு சமூகத்துக்கு 9 மணியா அதுக்கு முன்னாடியே வந்துடணும். சூழ்நிலையில நம்ம கர்த்தருக்கு முன்னாடி நம்ம காரணமா காமிக்க கூடாது. ஏன்னா நம்மளுடைய சட்டையில ஒவ்வொரு நாளும் அழிவுருவான் தேவப்பிள்ளைகள், அவர் தான் நம்ம துணையா இருக்கிறார். அப்ப ஆண்டவருக்கு பாருங்க, வேதத்தில் அநேகருக்கு அவர் துணையா இருந்தாரு. ஒரு 3 நபரை குறித்து நம்ம பார்த்துட்டு நம்ம ஜெபிக்க போறோம். பாத்தீங்கன்னா முக்கியமா எடுத்து வாசிக்கிற 2 நாளாகமம் 14ஆம் அதிகாரத்துல 11ஆம் வசனம்.
ஆசா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, கர்த்தாவே, பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம்.
ஆசா கூப்பிட்டு, கர்த்தாவே, உமக்கு லேசான காரியம். ஆசா யாரு? அவர் யாரு? ராஜா. அப்ப ராஜாவுக்கு எவ்வளவோ படைகள் இருக்கலாம், ஆட்கள் இருக்கலாம், எல்லாம் இருக்கலாம். ஆனாலும் அவர் சொல்லக்கூடிய ஜெபம் பாருங்க, அந்த மீது படிகளே,
கர்த்தாவே, பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம்.
கர்த்தாவே, உதவி செய்வது உமக்கு லேசான காரியம். அவனுடைய ராஜாவுடைய ஜெபம் அதுதான். ஏன் அந்த ஆசா அந்த மாதிரி ஜெபிச்சான் அப்படின்னா, தேவ பிள்ளைகளே, அவனுக்கு ஒரு ஆபத்து வந்துருச்சு. என்ன ஆபத்து அப்படின்னா, எத்தியோப்பிய ராஜா படிக்க நேரம் இல்ல, சுருக்கமா சொல்லி முடிச்சிடுறேன். எத்தியோப்பிய ராஜா மேல படிச்சு பாத்தீங்கன்னா இருக்கும். எத்தியோப்பிய ராஜா சேரா, அந்த ராஜா பாத்தீங்கன்னா என்னன்னா வந்து கிட்டத்தட்ட 300 ரதங்கள் 10 லட்சம் படை வீரர்களோடு பாத்தீங்கன்னா ஆசா அவனை சார்ந்த மக்களை எல்லாம் படை சிறைப்பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி யுத்தம் பண்ணுவதற்கு கடந்து வாரான். அப்ப கவனிங்க, ஆசாக்கு இருந்த படைகள் என்ன படைகள் பாத்தீங்கன்னா 5,86,000 இவ்வளவு படைகள் தான் இருந்துச்சு. அவ்வளவு ஆட்கள் தான் அவனுக்கு இருந்தாங்க. இவனை விட பாத்தீங்கன்னா அந்த எத்தியோப்பிய ராஜாவுடைய படைகள், ரதங்கள், ஆட்கள், வீரர்கள் பாத்தீங்கன்னா அதிகம். அப்ப அதை குறிச்சு அந்த ஆபத்துல கர்த்தர் தான் அந்த ராஜாவுக்கு துணையா இருந்தார். ஆசா ராஜாவுக்கு துணையா இருந்தார். அப்ப கவனிங்க, அவன் படைய பார்க்கல, உங்க ஆட்களை பார்க்கல, ராஜாங்கிறத அவன் பார்க்கல. ஆண்டவரே, எனக்கு ஆபத்துல என்னை விடுவிக்கிறவர் நீர் தான் ஆண்டவரே, எனக்கு துணையா நீர் தான் இருக்கிறீர் கர்த்தாவே. அப்ப ஆண்டவரே பலம் உள்ளவன், அப்ப அவங்க பலம் உள்ளவர்கள், நாங்க ஆண்டவரே பலனற்றவர்கள், உமக்கு உதவி செய்வது உமக்கு லேசான காரியம் அப்பா அப்படின்னு சொல்லி ஆசா ராஜா கர்த்தரை நோக்கி இந்த ஆபத்துல கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான். தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு எனக்கும் ஒரு சுதந்திரம். நமக்கு முன்னாடி பெரிய ஒரு படைகள், ஒரு பெரிய ஒரு வியாதி, ஒரு பெரிய ஒரு கடன் பிரச்சனைகள், ஒரு சூழல் நமக்கு இருக்குமான தேவ பிள்ளைகளை நம்ம அதை குறித்து பயப்படவே கூடாது. ஆண்டவர் நோக்கி நம்ம ஜெபிக்கிற பிள்ளையா இருக்கணும். ராஜா ஆசா ராஜா பெரிய ராஜா தான், அவன் படைகள் அதிகமா இருக்கட்டுமே, இன்னொரு படைகள் கம்மியா இருக்கட்டுமே, யுத்தம் பண்ணி பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லி அவன் நினைக்கல. கர்த்தரை நோக்கி ஜெபிச்சான். அப்ப கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான். முதலாவது ஆண்டவர் பாத்தீங்கன்னா நீங்க எடுத்து வாசி மத்தேயு சுவிசேஷம் 6ஆம் அதிகாரத்துல 33ஆம் வசனம், 6:33. மத்தேயு சுவிசேஷம் 6:33.
முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள்.
முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடினா போதும், மீதி இவை யாவும் கூட கொடுக்கப்படும். ராஜா ஆசா ராஜா தான் பண்ணார். அப்ப முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடணும். அவ மீதி எல்லாம் கூட நமக்கு கொடுக்கப்படும். இன்னைக்கு நாம தேவனை எப்படி தேடுறோம்? இந்த ராஜா அவ்வளவு படைகள் இருக்குது, அவ்வளவு செல்வாக்கு இருக்குது, ஆனாலும் அவன் ஆண்டவர் நோக்கி தேடுனான். இன்னைக்கு நமக்குடைய தேவன் தேடக்கூடிய அளவு எப்படி இருக்குது நினைச்சு பாருங்க பார்ப்போம். ஒரு கம்பெனியில உங்களுக்கு 8,000 ரூபாய் சம்பளம் தராங்க, நல்லா வேலை பாக்குறீங்க அப்படின்னு சொல்லி சம்பளம் கூட்டுறாங்க. அடுத்த மாசத்துக்கு ஒரு சம்பளம் 10,000 ரூபாமா அப்படின்னு என்ன செய்வீங்க? 8,000 ரூபாய் சம்பளம் வாங்கும் போது செய்த வேலையை காட்டிலும் 10,000 சம்பளத்துக்கு அதிகமா வேலை செய்வீங்க. ஏன்னா கூட 2,000 சம்பளம் சேர்க்கிறாங்கல்ல. அப்ப தேவ பிள்ளைகளே, நம்முடைய ஆவியானவரை நம்ம தேடக்கூடிய விதங்கள் அதிகமாகும். அதிகமா தேவன் தேடணும். நீங்க நம்ம தேடக்கூடிய குறைஞ்சிருச்சு. ஒரு ஆசை வந்தாதான் தேவன் தேடுறோம், இல்லையா நம்ம தேவன் தேடாம போயிடும். பாத்தீங்கன்னா சோம்பேறித்தனம் வந்து, தூக்கம் வந்துருது, பலவீனம் வந்துருது, சோர்வு வந்துருது. தேவன் தேடுறது. ஒரு பிரச்சனை வரும் பொழுது இயேசு அப்படியா நம்ம தேடுறோம். அதே நீங்க சங்கீதம் 9ஆம் சங்கீதம் 10ஆம் வசனம் படிங்களே. சங்கீதம் 9:10.
கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை.
கர்த்தாவே, கவனிங்க, அவர் யாரை தேடினாங்க, யாரை இயேசுவை தேடுறீங்களோ அவர் ஒரு நாள் நம்மளைய கைவிடவே மாட்டார். எத்தனை பேருக்கு இயேசுவை தேடி கைவிட்ட கைத்துக்க பார்ப்போம். நான் இயேசுவை தேடி இயேசுவே நம்பியிருந்தேன், இயேசப்பா கைவிட்டாரு அப்படிங்கிற கைத்தூக்க பார்ப்போம். ஒருத்தர் கைவிட்டுருக்கவே மாட்டோம், நம்ம தான் விட்டுருப்போம். அல்லேலூயா. அவர் நம்மளை தேட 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 நம்மளை ஒரு நாளும் ஒரு சூழலையும் எவ்வளவு பெரிய ஆபத்து அந்த ஆசா ராஜாவுக்கு வந்துச்சு, ஆனாலும் அவன் இயேசுவை தேடினான். அதனாலதான் பாத்தீங்கன்னா அந்த படைகளை எல்லாம் முறியடிக்க கர்த்தர் கிருபை தந்தார். அப்ப நம்ம தேவனை தேடக்கூடிய பிள்ளைகளை அவர் ஒரு நாளும் கைவிடவே மாட்டார். அப்ப நம்ம தேவனை தேடிக்கிட்டே இருக்கணும். அதே நீங்க பாத்தீங்கன்னா புலம்பல் 3ஆம் அதிகாரத்துல 25.
தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கும் தம்மை தேடுகிற ஆத்துமாவுக்கும் கர்த்தர் நல்லவர்.
கவனிங்க, தம்மை தேடுகிற ஆத்மாவுக்கு கர்த்தர் எப்படி இருக்காரு?
நல்லவர்.
நல்லவரா இருக்காரு. அல்லேலூயா. அவர் தேடுனா சொல்லுவாங்க, நான் அந்த பாஸ் நல்ல மனுஷையா, என்னுடைய கணவர் ரொம்ப நல்லவருங்கய்யா, என் பிள்ளைங்க ரொம்ப நல்ல தங்கமான பிள்ளைங்கன்னு சொல்லுவீங்க. ஒரு சூழல் வரும்போது நம்மளை தேடவே மாட்டாங்க. பாத்துருக்கீங்களா? அவங்க தேவையில்லை, நம்ம மூலியமா அவங்களுக்கு என்ன தேவையோ எல்லாம் கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளை தேடவே மாட்டாங்க. அப்ப நம்ம இயேசுவை தேடினா தேடக்கூடிய ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் அவர் நல்லவர். அல்லேலூயா. அவர் நல்லவரா இருக்கிறார். அல்லேலூயா. நீங்கள் நான் அவர் தேடிட்டே இருக்கணும். அவர் எந்த சூழ்நிலையிலும் தேவப்பிள்ளைகளே, மரணமானாலும் சரி, தேவப்பிள்ளைகளே நம்ம தாழ்வானாலும் சரி, உயர்வானாலும் சரி, என்னவானாலும் சரி, நம்ம தேவனை தேடுறத ஒரு நாள் விடக்கூடாது. ஸ்தோத்திரம். எந்த சூழ்நிலையும் இயேசுவை தேடிட்டே இருக்கணும். நம்ம ஆசீர்வாதம் வந்தாலும் சரி, அது வராம போனாலும் சரி, இயேசுவை தேடிட்டே இருக்கணும். அதே எரேமியா 29:13. எப்படி தேடணும் இயேசுவை பாருங்களே, முழு இருதயத்தோடு கர்த்தரை தேடணும். படிங்க, படிச்சுட்டு பாப்பது.
உங்கள் முழு இருதயத்தோடும் என்னை தேடினீர்களானால் என்னை தேடுகையில் கண்டுபிடிப்பீர்கள்.
உங்கள் முழு இருதயத்தோடு என்னை தேடுகையில் கண்டுபிடிப்பீர்கள். கவனிங்க, உங்க முழு இருதயத்தோடு இயேசுவை தேடணும். சரி பாத்தீங்கன்னா கடமைக்கு தேடுவாங்க. சரி பாத்தீங்கன்னா எப்படி தேடுவாங்க? கடமைக்கு தேடுவாங்க. நம்ம எப்படியெல்லாம் தேடுறோம், அப்ப உலகப்பிரமான காரியங்களுக்கெல்லாம் தேவை எப்படியெல்லாம் ஓடிட்டு இருக்கோம். அப்ப தேவனை எப்படி தேடணும்? முழு இருதயத்தோடு தேடணும். ஆசா ராஜா முழு இருதயத்தோடு தான் தேடினா இயேசுவை கண்டுபிடித்தான். நீங்களும் நானும் நம்ம தேடக்கூடிய தேவன் நம்ம நல்லவரா இருக்கிறாரு. முழு இருதயத்தோடு தேடணும். அப்பதான் தேவ பிள்ளைகளே, நம்ம வாழ்க்கையில தேவன் நமக்கு ஸ்தோத்திரம். எவ்வளவு பெரிய ஆபத்து வந்தாலும் நம்மளை அவர் பாதுகாப்பார். அதே இன்னொரு காரியத்தை நாம பார்ப்போம். இன்னொரு காரியம் அடுத்து பார்த்து 2 நாளாகமம் 26ஆம் அதிகாரத்துல 7ஆம் வசனம் படிங்களே, அங்க ஒரு ராஜா இருக்காரு. அவர் என்ன பண்ணாரு பார்ப்போம். அதாவது ஆசா ராஜா இயேசுவை தேடினான். 2 நாளாகமம் 26:7.
பெலிஸ்தியரையும் குடியிருக்கிற அரபியரையும் மெகூனியரையும் வெல்ல தேவன் அவனுக்கு துணை நின்றார்.
யார் துணை நின்றார்? படிகளே மீண்டும் படிகளே.
உசியா.
ஊசியா ராஜாவுக்கு துணை நின்றார். பார்த்தா மீண்டும் படிய.
அம்மோனியரை பெலிஸ்தியரையும் கூபாவிலே குடியிருக்கிற அரபியரையும் மெகூனியரையும் வெல்ல தேவன் அவனுக்கு துணை நின்றார்.
பெலிஸ்தரையும் குடியிருக்கிற அரபியரையும் வெல்ல கவனிங்க, அந்த ஊசியா ராஜாவுக்கு இந்த படைகளை எல்லாம் அந்த ராஜ்யத்தெல்லாம் வெல்ல தேவன் துணை நின்றார். அப்ப காரணம் எப்ப எதனால ராஜாவுக்கு கர்த்தர் துணையா நின்றாரு? உங்க வாழ்க்கையை நீங்கள் நான் வெற்றி பெறணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும் தெரியுமா? அதுல பாத்தீங்கன்னா 26 5 படிகளே, 5 படிகளே.
தேவனுடைய தரிசனங்களில் புத்திமானாய் இருந்த சகாரியாவின் நாட்களிலே தேவனை தேட மனதிணங்கி இருந்தார்கள்.
தேவனை தேட
அவன் கர்த்தரை தேடின நாட்களில்
அவன் கர்த்தரை தேடிய நாட்களில் தேவன்
தேவன் அவன் காரியங்களை வாய்க்கச் செய்தார்.
கவனி தேவர்களே, இப்ப ஆசா ராஜா தேவனை தேடி தேவனை கூப்பிட்டான். அப்ப அந்த ஊசியா ராஜா பாத்தீங்கன்னா அவனும் தேவனை தேடினான். அவன் காரியத்துல பெலிஸ்திய அந்த மூன்று படைகளை மூன்று ராஜ்யத்தை வெல்லுவதற்கு பாத்தீங்கன்னா இந்த ராஜாவுக்கு தேவன் துணை நின்ற காரணம் தேவனை தேடினான். அவன் காரியத்தை எல்லாம் கர்த்தர் வாய்க்க செய்தார். அவன் பாத்தீங்கன்னா 52 வருஷம் பாத்தீங்கன்னா 17 வயசுல ராஜாவாகிறான். 52 வருஷம் எருசலேமிலே அவன் அரசாண்டான். 17 வயசுல ராஜாவாயிட்டான். ஆனா 52 வருஷம் எருசலேமில அரசாண்டான். காரணம் என்ன தெரியுமா? அவன் தேவனை தேடினான். அவன் காரியத்தை எல்லாம் அவனோட கீர்த்தி பாத்தீங்கன்னா அந்த தேசம் எங்கும் பாத்தீங்கன்னா தேவன் பரவ கர்த்தர் உதவி செய்தார். அப்ப அந்த தேவர்களே ஆசா ராஜா பாத்தீங்கன்னா தேவனை தேடி தேவனை கூப்பிட்டான். இவன் தேவனை தேடிட்டே இருந்தான். நீங்கள் நானும் ஒரு தேவைக்காக இயேசு தேடக்கூடாது. நம்ம தேவையே இயேசு தேடணும். அல்லேலூயா. ஒரு தேவைக்காக, ஒரு வீடுக்காக இயேசுவை தேடுறேன், ஒரு குழந்தைக்காக இயேசுவை தேடுறேன். சபைக்கு எதுக்கு வாரீங்க? அப்ப நம்ம சபைக்கு வர்றதுக்கு தேவ பிள்ளைகள் நம்ம இங்க தேடினாதான் அங்க தேவனை தேட முடியும், ராஜ்யத்துக்கு போக முடியும். அப்ப ஒரு பாட்டு பாடணுங்களா, தகப்பன் வீட்டுல கொண்டு போய் நம்மளை சேர்க்கணும் அப்படின்னா தேவனை தேடிட்டே இருக்கணும். அப்பதான் அந்த ராஜ்யத்துக்கு போக முடியும். அப்ப தேவ பிள்ளைகளே, அதை இன்னொரு காரியத்தை பாருங்க, எப்படி நம்ம தேவனை தேடணும் அப்படின்னா ஓசியா 5ஆம் அதிகாரத்துல 15ஆம் வசனம். ஓசியா 5:15.
அவர்கள் தங்கள் குற்றங்களை உணர்ந்து என் முகத்தை தேடும் மட்டும்.
அவர்கள் தங்கள் குற்றங்களை உணர்ந்து, கவனிங்க, நீங்கள் நான் எப்படி இயேசு தேடணும்னா தம்முடைய குற்றங்களை உணரணும். அல்லேலூயா.
நீ நம்மளுடைய குற்றங்களை உணரணும். அப்ப நம்ம எப்படி இயேசுவை தேடிட்டு இருக்கிறோம், இயேசுவை தேடுறத மாத்திரம் எப்படி கூப்பிடுறோம் அப்படிங்கிறத நம்ம குற்றம் உணரணும். இயேசு எதனால எப்படி டெய்லி நம்ம ஜெபம் பண்றோமா, டெய்லி பைபிள் படிக்கிறோமா, டெய்லி இயேசுவை பாடி துதிக்கிறோமா அப்படின்னு நம்ம குற்றங்களை ஒவ்வொரு நாள் உணர்றோம். நம்ம எப்படி ஒவ்வொரு நாளும் எதுக்கு நேரம் செலவழிக்கிறோம்? டிவி செலவழிக்கிறோமா, செல்போனுக்கு செலவழிக்கிறோமா, எதுக்கு செலவழிக்கிறோம் அப்படிங்கிற குற்றம் உணரணும். நீ இந்த பெட்டிக்கு முன்னாடி இயேசு இருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? காணிக்கை பெட்டிக்கு முன்னாடி கர்த்தர் இருக்கிறார். இதுல எத்தனை பேர் 4 மாதங்கள் ஆண்டவரை பாதுகாத்தாரு? இந்த மாதத்துல 4 மாதத்துல போன மாசம் ஃபுல்லா கர்த்தர் ஒரு பலன் கொடுத்தாரு. நான் உழைச்சேன், அதுல இருந்து கர்த்தருடைய பலத்துல ஒரு வேலை பார்த்து அந்த வேலையிலிருந்து ஒரு பகுதியை காணிக்கையா தசம பாகமா இயேசுக்கா உண்மையா படைச்சிருக்கிறேன் அப்படிங்கிறவங்க கைத்துங்க பார்ப்போம். நான் உண்மையா படைச்சிருக்கிறேன், எனக்கு வந்த வருமானத்துல நான் உண்மையா இயேசுக்கா இதுல ஒரு ரூபா கூட நான் ஏமாத்தல, நான் உண்மையா படைச்சிருக்கிறேன். எனக்கு ஆண்டவர் இந்த வாரத்துல காணிக்கை கொடுத்தாலும் சரி, காணிக்கை கொடுக்கலாலும் சரி, அது என் கவர்ல ஏதோ ஒரு காணிக்கை வச்சுக்குள்ள ஒவ்வொரு நாள்ல போட்டுருவேன். அது எவ்வளவு வருதா கொடுத்து ஆண்டவர் கொடுத்துருவேன். அப்ப நம்ம உண்மையா நம்மளுக்கு அது ஒரு குற்றம். இயேசுக்கு கொடுக்காதது ஒரு குற்றம். கவனிச்சு பாருங்க. இப்ப ஒரு தேவனுக்கு நம்ம கொடுக்க வேண்டியதை கொடுக்கணும், கட்டாயம் நம்ம மேல விழுந்த கடமை. அது கொடுக்காம இருக்கிறது ஒரு குற்றம். நீ ஜெபிக்காம இருக்கிறது ஒரு குற்றம். வேதம் வாசிக்காம இருக்கிறது ஒரு குற்றம். அவருடைய கற்பனைகளை கை கொள்ளாம இருக்கிறது ஒரு குற்றம். இந்த ரெண்டு ராஜாக்களும் தேவனை தேடினாங்க, தேவனை கூப்பிட்டாங்க. அதனாலதான் அவங்க ஆபத்துல கர்த்தர் துணையா நின்று அவங்க கேடகமா இருந்து அவரை விடுவிச்சார். நம்ம எப்படி இருக்கிறோம்? நாம எனக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கு பாஸ்டர், நிறைய தேவைகள் இருக்கு பாஸ்டர், நிறைய காரியங்கள் பண தேவை இருக்குது அப்படின்னு சொல்லி அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும். நீ கீழ்ப்படியாம இருந்தால வாழ்க்கை அது குற்றம். கீழ்ப்படியாம இருக்கிறது ஒரு குற்றம். அப்ப தேவ பிள்ளைகளே பாருங்க, நம்முடைய குற்றங்களை மீண்டும் படிகளே, ஓசியா 5:15 மீண்டும் படிகளே, அவர்கள் தங்கள் குற்றங்களை உணர்ந்து
என் முகத்தை தேடும் மட்டும் நான் என் ஸ்தானத்திற்கு திரும்பி போய்விடுவேன்.
என் முகத்தை தேடி மட்டும். கவனிங்க, நீங்க குற்றங்களை உணர்ந்து தேவனை நம்முடைய பாவங்கள், நம்முடைய குற்றங்கள், நம்முடைய தவறுகள், நம்முடைய பிழைகளை நீங்க உணரல அப்படின்னா தேவன் திரும்பி போயிடுவார். அப்ப நம்ம குற்றங்களை, பாவங்களை, மீறுதல்களை, நம்ம தப்பிதங்களை நீங்கள் நானும் ஒவ்வொரு நாளும் உணரணும். உணர்ந்து தேவனை தேடணும். ஏதோ கடமைக்கு தேவனை தேடுறேன், ஏதோ கடமைக்கு சபைக்கு வாரேன் அப்படி நீங்க வந்தீங்கன்னா தேவ பிள்ளைகளே தேவனை தேடுறதுல ஒரு பிரயோஜனம் இல்லை. அப்ப அந்த ரெண்டு ராஜாக்களும் தேவனை தேடி தேவனை கூப்பிடுறது பாத்தீங்கன்னா உண்மையா தேவனை கூப்பிட்டாங்க. அதனாலதான் வாழ்க்கையை வெற்றி பெற்றாங்க. அதே நீங்க பாத்தீங்கன்னா அது மூன்றாவது காரியத்தை பார்த்து நம்ம முடிக்க போறோம். 2 நாளாகமம் 19ஆம் அதிகாரத்துல 11ஆம் வசனம். 2 நாளாகமம் 19:11. மூணாவது யார் துணையா இருப்பார் பாத்தீங்கன்னா படிகளே,
இதோ, ஆசாரியனாகிய அமரியா கர்த்தருக்கடுத்த எல்லா நியாயத்திலும் இஸ்மவேலின் குமாரனாகிய செபதியா என்னும் யூத வம்சத்தின் தலைவன் ராஜாவுக்கடுத்த எல்லா நியாயத்திலும் உங்களுக்கு மேலான நியாயாதிபதிகள்.
இதோ ஆ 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
லேவியரும் உங்கள் கைக்குள் உத்தியோகஸ்தராய் இருக்கிறார்கள்.
ஆ ஆ ஆ ஆ.
நீங்கள் திடமனதாய் இருந்து காரியத்தை நடத்துங்கள். உத்தமனுக்கு கர்த்தர் துணை.
உத்தமனுக்கு உத்தமனுக்கு கர்த்தர் துணை. எத்தனை பேர் உத்தமமா இருக்கு? கைத்துக்க பார்ப்போம். நான் உத்தமமா இருக்கேன் பாஸ்டர், எல்லாத்துலயும் நான் உத்தமமா இருக்கேன். அநேக நேரங்கள்ல நீங்க உத்தமமா இல்லாதனாலதான் இப்ப கண்ணிக்குள்ள சிக்கி இருக்கிறீங்க. அல்லேலூயா. தேவ உத்தமமா ஒரு வாழ்க்கை வாழாதனாலதான் நீங்களும் நானும் அநேக கண்ணிக்குள்ள சிக்கி இருக்கிறோம். அதுக்கு தேவனை தேடணும், தேவனை கூப்பிடணும். அப்ப ஆண்டவர் பார்த்தீங்கன்னா 3ஆம் 4ஆம் இந்த வரைக்கும் ஆண்டவர் விசாரிக்கிற தேவனா இருக்கிறார். அப்ப இந்த ராஜாக்கள் தேவனை தேடணும்னு அவசியமே இல்லையே, இயேசுவை கூப்பிடணும்னு அவசியமே இல்லையே. அவங்க ராஜாக்கள், அவங்களுக்கு யானைகள் உண்டு, குதிரைகள் உண்டு, போர் வீரர்கள் உண்டு, எல்லாம் உண்டு. ஆனா அவங்க பாருங்க, உத்தமமா தேவனை தேடி கூப்பிட்டார்கள். அப்ப உத்தமனுக்கு கர்த்தர் துணை.
ஆமென்.
தேவனை தேடக்கூடியவனுக்கு கர்த்தர் துணை. தேவனை தேடி கூப்பிடக்கூடியவனுக்கு கர்த்தர் துணை. இவங்களுக்கு தான் கர்த்தர் துணையா இருப்பாரு. நீங்க தேவனை தேடுறீங்களா? எப்படி தேடுறீங்க? தேவனை கூப்பிடுறீங்களா? எப்படி கூப்பிடுறீங்க? உங்க வாழ்க்கையில எப்படி உத்தமமா இருக்கிறீங்க? ஒரு கம்பெனில வேலை பார்த்து கம்பெனி வேலை உத்தமமா இருக்கணும். நினைச்சு பாருங்க, ஒரு கம்பெனில வேலை பார்க்குறீங்க, இந்த கம்பெனியில நமக்கு சம்பளம் கொடுக்குறாங்க, அந்த கம்பெனியில் நமக்கு அநேகத்தை சகித்து பலவீனம் ஏற்பட்டோம். ஆனா அந்த கம்பெனியில அவ்வளவு வேலை பார்ப்போம். நமக்கு முன்னாடி கேமரா இருக்குன்னா வேலை பார்க்க கேமரா வேலை பார்த்துட்டே இருக்கும். ஓனர் பார்த்துருவாரு, வேலையை விட்டு வேணாம்னு சொல்லிடுவாருன்னு சொல்லி அந்த கேமராவுக்கு உத்தமமா இருக்கும். இப்ப நம்ம ஒவ்வொரு காரியத்திலும் உத்தமமா இருக்கிறோம். நான் கர்த்தருக்கு எப்படி உத்தமமா இருக்கணும் நீங்க யோசிச்சு பாருங்க. நீங்க எடுத்து வாசிக்கிற யோபு பக்தன் வாழ்க்கையில பாத்தீங்கன்னா, யோபு முதல் அதிகாரத்துல பாத்தீங்கன்னா, உத்தமனும் சன்மார்க்கனும்
தேவனுக்கு பயந்தவனும்
தேவனுக்கு பயந்தவனும் பொல்லாப்புக்கு விலகுற மனுஷனா இருக்கிறான். யோபு உத்தமமா இருந்தான். இன்னைக்கு தேவ பிள்ளை நம்ம எப்படி உத்தமத்துல எப்படி அவன் யோபு உத்தமத்துல பாத்தீங்கன்னா, யோபு எடுத்து வாசிக்கிற 27:5 படிகளே, 27:5 31:6 படிகளே.
நீங்கள் பேசுகிறது
நீங்க எல்லாம் சேர்ந்து படிகளே. யோபு 27:5 யோபு 31:6. நீங்க எல்லாம் நம்ம எல்லாம் சேர்ந்தே படிப்போமே.
நீங்கள் பேசுகிறது நீதி என்று நான் ஒத்துக்கொள்வது எனக்கு தூரமாய் இருப்பதாக.
நீங்கள் பேசுகிறது நீதி என்றும் நான் ஒத்துக்கொள்வது எனக்கு தூரமாய் இருப்பதாக.
என் ஆவி பிரியும் மட்டும் என் உத்தமத்தை என்னை விட்டு விலக்கேன்.
என் ஆவி பெரிய மட்டும் என் உத்தமத்தில் என்னை விட்டு விலக்கி. அதே 31:6 படிக்க பார்ப்போம்.
தராசிலே தேவன் என்னை நிறுத்து என் உத்தமத்தை அறிவாராக.
தேவன் என்னை எடுத்து உத்தமத்தை அறிவாராக. தேவ பிள்ளைகளே பாருங்க, நீங்கள் பேசுகிற, நீங்கள் நானும் பேசுகிற நீதி, நீங்கள் நானும் பேசுகிற நீதி என்றும்
என்று நான் ஒத்துக்கொள்வது எனக்கு தூரமாய் இருப்பதாக.
நீதி என்றும் நான் ஒத்துக்கொள்வது. கவனிங்க, பேசுற வார்த்தை ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்கு தூரமா தான் இருக்குது. நம்ம நீதியா பேசுறோம் அப்படின்னு நம்ம ஒரு நாள் சொல்ல முடியாது. வாயிலிருந்து பாத்தீங்கன்னா கெட்ட வார்த்தை புறப்படல் ஆகாது. பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தையை பேசணும். நீங்க பேசுற வார்த்தை எப்படி இருக்குது? என்ன மாதிரி வார்த்தை பேசுறோம்? உத்தமமான வார்த்தை பேசுறோமா? உண்மையான காரியத்தை பேசுறோமா? நீதியான காரியத்தை பேசுறோமா? நம்ம என்ன பேசுறோம் யோசிச்சு பாருங்க. ஏதோ கோபத்துல பேசுனேன், ஒரு பழக்கத்துல பேசினேன், ஜாலியா பேசினேன், வேடிக்கையா பேசினேன், இப்படிதான் பேசிக்கிட்டு இருக்கேன். படிகளே நீதி என்றும்
நான் ஒத்துக்கொள்வது எனக்கு தூரமாய் இருப்பதாக.
என் ஆவி பிரியும் மட்டும் என் உத்தமத்தை பாருங்க.
பிரியும் மட்டும் என் உத்தமத்தை என்னை விட்டு விலக்கி.
யோசனை வார்த்தை பாருங்க, என் ஆவி பிரியிற வரைக்கும் என் உத்தமத்தை விட்டு நான் விலகவே மாட்டேன். என் ஜீவனே போனா பத்தி கவலை கிடையாது. நான் உத்தமத்துல நான் உறுதியா நின்னேன். யோபு பக்தன் உறுதியா நின்னார். நான் உறுதியா நிக்கிறோமா? உறுதியா இயேசுக்குள்ள நிலைத்து நிக்கிறோமா? உத்தமமா நிக்கிறோமா? அதுல பாருங்க, நிறுத்து பார்க்கணுமா என் உத்தமத்தை? தேவன் ஆண்டவரே என் உத்தமத்தை நீ நிறுத்து பாருங்க. எவ்வளவு நமக்கு உத்தமமா இருக்கிறேன், ஒரு உண்மையா வாழ்க்கை வாழ்றேன், என் கணவனுக்கு உண்மையான வாழ்க்கை வாழ்றேன், பிள்ளைங்களுக்கு உண்மையான ஒரு வாழ்க்கை வாழ்றேன், என்னை படைத்த தேவனுக்கு ஒரு உண்மையான வாழ்க்கை வாழ்றேன், ஒரு உத்தமமான வாழ்க்கை வாழ்றேன். அவங்களுக்கு தான் கர்த்தர் துணையா இருப்பார். அதே நீங்க தேவ பிள்ளைகள் எப்படி யாவரும் எழுந்து நிற்போமா? யாவரும் எழுந்து நின்று. 15, ஆபத்து காலத்தில் நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன். அதே 1 நாளாகமம் 28:9, நீ அவரை தேடினால் உனக்கு அவர் தென்படுவார், நீ அவரை விட்டு விட்டால் அவர் உன்னை விட்டு விடுவார், என்றென்றைக்கும் கைவிட்டு விடுவார். அதே நீதிமொழிகள் 11:20, உத்தம மார்க்கத்தாரே கர்த்தருக்கு பிரியம் பைபிள் சொல்லுது. நானும் கூட ஆண்டவரே பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் சொன்ன தேவனப்பா. ஆசா ராஜா தேவனை கூப்பிட்டான் ஆண்டவரே, தேவனை தேடி கூப்பிட்டான் அப்பா. அது ஆண்டவரே ஊசியா ராஜா ஆண்டவரே படைகள் சூழ்ந்து நிற்கும் பொழுது தேவனை ஆண்டவரே அப்பா தேடினான்ப்பா. அவன் வாழ்க்கையில வெற்றி பெற அவனுடைய கீர்த்தி உலகமெங்கும் பரவ தேவன் கிருபை செஞ்சிரப்பா. யோபு தன்னுடைய வாழ்க்கையில அந்த காரியத்துல உத்தமத்துல உறுதியா நின்னாப்பா. இந்த மூவருக்கும் தேவன் துணையாய் நின்று அவனுடைய ஆபத்துல அவன் வந்த காரியத்துல கர்த்தர் துணையாய் நின்று கேடகமாய் இருந்து கர்த்தாவே நீ அவங்களுக்கு துணையாய் இருந்தீரப்பா. ஆவியானவரே நாங்களும் ராஜா உம்மை தேடக்கூடிய காரியம் எப்படி இருக்குதப்பா.
உம்மை தேடி உம்மை தேட கூப்பிடக்கூடிய காரியத்தை நாங்கள் எப்படி கூப்பிடுகிறோம் அப்பா? எங்க உத்தமத்தில் நாங்க உறுதியா நிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே கர்த்தாவே ஸ்தோத்திரம். நீ அவரை தேடினால் அவர் தென்படுவார். நீ அவரை விட்டு விட்டால் அவரோ உன்னை என்றென்றைக்கும் விட்டு விடுவார். ஆண்டவரே, என்றென்றைக்கு கைவிட்டுருவீங்கப்பா. ஆண்டவரே, தேடா விட்டா எங்களையும் எங்கள் சந்தைகளையும் என்றென்றைக்குமே கைவிட்டுருவீங்கப்பா. ஆண்டவரே கர்த்தாவே ஸ்தோத்திரம் அப்பா. எங்க ஆபத்துல அவர் நோக்கி கூப்பிடும் பொழுது எங்களை விடுவிச்சு ஆண்டவரே நாங்கள் உங்களை மகிமைப்படுத்துவோம் அப்பா. ஆசா உம்மை மகிமைப்படுத்த உதவி செஞ்சீரப்பா. ஊசியா ராஜாவுக்கு நீங்க தேவனை தேடுதல் நிமித்தமா ஜெயத்தை உண்டாக்குனீங்கப்பா. காரியத்தை எல்லாம் நீங்க வெற்றி பெற உதவி செஞ்சீங்கப்பா. யோபு பக்தன் வாழ்க்கையில அவன் உத்தமத்துல உறுதியா நின்ன ஆண்டவரே, அவனை விட்டு எல்லாம் கடந்து போச்சு. ஆனாலும் உத்தமத்துல உறுதியா இருந்த நிமித்தமாய் கர்த்தாவே அவர் துணையா இருந்தீரப்பா. நாங்களும் கூட உம்மை தேடவும், தேடுறது மாத்திரமல்லப்பா, உம்மை நோக்கி கூப்பிடவும், உங்க உத்தமத்துல உறுதியா நிற்கும் பொழுது தேவ பிள்ளைகளே, வந்திருக்கிற தேவ பிள்ளைகளுக்கு தேவன் துணையாய் இருப்பார். ஆகையானவரே கர்த்தாவே ஸ்தோத்திரம் அப்பா. இந்த நாள கூட ஆண்டவரே கர்த்தருடைய வார்த்தையை கேட்ட தேவ பிள்ளைகளே, அவர் தேடக்கூடியதை நீங்க ஒவ்வொரு நாளும் அதிகப்படுத்துங்க. அவர் நோக்கி கூப்பிடக்கூடிய காரியத்தை அதிகமாக கூப்பிடுங்க. உங்க உத்தமத்துல உறுதியா நில்லுங்க. உங்க குடும்ப வாழ்க்கையில, உங்க பிள்ளைங்களுடைய காரியத்துல, உங்க வேலை பார்க்கிற இடத்துல எப்படி உத்தமமா இருக்கிறோம், அதே போல உங்களை என்னை படைத்த தேவனுக்கு உங்க உத்தமமாய் வாழ்வோமானால் நம்ம வாழ்க்கையில சுதந்திரம் அப்பா. நமக்கு முன்னால் இருக்கக்கூடிய எந்த காரியங்களும் பயமுறுத்தாது. இயேசு கிறிஸ்து நமக்கு துணையாய் நின்று எல்லா காரியத்திலும் துணையாய் நின்று நம்மளை வழி நடத்துவார்.